வணக்கம், நான் Sutherson Mahesh. 5 மாநில தேர்தல் இப்போதான் நடந்து முடிஞ்சிருக்குது. ஸோ இந்த 5 மாநில தேர்தல் வந்துட்டு செமிஃபைனலாக பார்க்கப்பட்டிருந்தது. இந்த 5 மாநில தேர்தலில் காங்கிரஸ் ஓரளவு பெர்ஃபார்ம் பண்ணுவாங்க, ஓரளவு வந்துட்டு ஜெயிப்பாங்க. ஜெயிச்சாங்க அப்படின்னா இந்திய அலையன்ஸுக்கு ஒரு வலு சேர்க்கக்கூடிய வகையில் இருக்கும். அதே நேரத்தில் காங்கிரஸ் தன்னுடைய தரத்தை, தன்னுடைய அந்த அதிகாரத்தை உயர்த்தக்கூடிய ஒரு வாய்ப்பாகவும் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் எதிர்பார்த்திருந்தாங்க. எதிர்பார்த்ததுக்கு மாறா 3 மாநிலங்களில் பாஜகவும் தெலுங்கானா மாநிலத்தை காங்கிரஸும் கைப்பற்றியிருந்தாங்க. ஸோ இது காங்கிரஸுக்கு ஒரு செட்பேக்காக பார்க்கப்பட்டது. ஸோ காங்கிரஸ் வந்து இப்படி தாங்க அப்படின்ற மாதிரி எப்படி ஒருத்தரை ஒருத்தர் பழி சொல்லலாமோ அந்த மாதிரி காங்கிரஸை வந்துட்டு எல்லாருமே பழி சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ அதற்கப்புறமா அந்த மீட்டிங் போடுறது, இந்திய அலையன்ஸினுடைய மீட்டிங் அப்படின்றது வந்துட்டு இன்றைக்கி போடுறோம் நாளைக்கு போடுறோம் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு அந்த தலைவருக்கு டைம் இல்லைங்க, இந்த தலைவருக்கு டைம் இல்லைங்க அப்படின்ற மாதிரி அது தள்ளி போயிட்டே இருக்குது. ஸோ இந்த நேரத்தில் இன்னும் எலெக்ஷனுக்கு கரெக்டாக ஒரு 4 மாதம் இருக்குது அப்படின்னு சொல்லி வச்சுக்கலாம். ஸோ எலெக்ஷன் இன்னைக்கு நடந்தது அப்படின்னா, that is இந்த 5 மாநில தேர்தல் முடிவுகளுக்கு அப்புறமா நடந்தது அப்படின்னா யாருக்கு வெற்றி வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கருத்து கணிப்பு முடிவு வந்திருக்குது. டைம்ஸ் now and ETG இவங்க அவங்களுடைய கருத்து கணிப்பு முடிவுகளை வெளியிட்டிருக்கிறாங்க. கிட்டத்தட்ட 1.5 லட்சம் பேருக்கிட்ட சர்வே எடுத்திருக்கிறாங்க. இந்த சர்வேல 80% நேரடியாக களத்திற்கு போய் கருத்து கணிப்பு எடுத்திருக்கிறாங்க. 20% டெலிஃபோன் கால் வெளியே எடுத்திருக்கிறாங்க. எல்லா தொகுதியிலையும் ஒவ்வொரு தொகுதியிலையும் கிட்டத்தட்ட 270 பேருக்கு மேலே பார்த்துருக்குறாங்க. ஒட்டுமொத்தமாக 1,47,231 பேரை சந்தித்து அவங்களுடைய கருத்தை வாங்கியிருக்கிறாங்க. ஸோ 2024 ஆளப்போவது யார்? இந்த வீடியோவில் நாம் ஹிந்தி பெல்ட் அப்புறம் ஒட்டுமொத்தமான ரிசல்ட்டை நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். நேத்திக்கு வீடியோவில் நாம் தென் மாநிலங்கள், மகாராஷ்டிரா, கோவா, வடகிழக்கு மாநிலங்கள், யூனியன் பிரதேசங்கள் அப்படின்னு சொல்லிட்டு மொத்தமாக 210 தொகுதிகளுக்கான ரிசல்ட் என்னன்றதை பார்த்தோம். அந்த ரிசல்ட்டினுடைய ஃபைனல் அவுட்புட்டோட இன்னைக்கு வீடியோவை நம்ம தொடரலாம். மொத்தமாக 210 தொகுதியில் NDA 74 தொகுதிகளையும், indi alliance 95 தொகுதிகளையும், மற்றவர்கள் 41 தொகுதிகளையும் கைப்பற்றுவார்கள் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நேத்திக்கு பார்த்துருந்தோம். இன்னைக்கு ஹிந்தி பேசக்கூடிய மாநிலங்களில் யாருக்கு எவ்வளோ தொகுதின்றதை பார்க்கலாம். முதலாவது மத்திய பிரதேசம், மொத்தமாக 29 தொகுதிகள் இருக்குது. NDA 27லேருந்து 29 தொகுதிகளையும், indi alliance 0லேருந்து 1 தொகுதிகளையும் கைப்பற்றுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. மற்றவர்களுக்கு வாய்ப்பு இல்லை. சத்தீஸ்கரில் மொத்தமாக 11 தொகுதிகள் இருக்குது. NDA 10லேருந்து 11 தொகுதிகளையும், indi alliance 0லேருந்து 1 தொகுதிகளையும் கைப்பற்றுவார்கள். மற்றவர்களுக்கு வாய்ப்பு இல்லைன்னு சொல்லியிருக்கிறாங்க. அடுத்தது ராஜஸ்தான். ராஜஸ்தானில் மொத்தமாக 25 தொகுதிகள் இருக்குது. NDA 24லேருந்து 25 தொகுதிகளையும், indi alliance 0லேருந்து 1 தொகுதிகளையும் கைப்பற்றுவார்கள். மற்றவர்களுக்கு வாய்ப்பு இல்லை. அடுத்தது குஜராத். குஜராத்தில் 26 தொகுதிகள் இருக்குது. NDA 26 தொகுதிகளையும், மற்றவர்களுக்கு வாய்ப்பு இல்லைன்னு சொல்லியிருக்கிறாங்க. அடுத்தது ஹிமாச்சல பிரதேசம். ஹிமாச்சல பிரதேசத்தில் மொத்தமாக 4 தொகுதிகள் இருக்குது.
NDA 3லேருந்து 4 தொகுதிகளையும், INDIA 0லேருந்து 1 தொகுதிகளையும், மற்றவர்களுக்கு வாய்ப்பு இல்லை அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அடுத்தது உத்தரகண்ட். உத்தரகண்ட் மாநிலத்தில் மொத்தமாக 5 தொகுதிகள் இருக்குது. NDA 4லேருந்து 5 தொகுதிகளையும், indi alliance 0லேருந்து 1 தொகுதிகளையும், மற்றவர்களுக்கு வாய்ப்பு இல்லைன்னு சொல்லியிருக்கிறாங்க. ஜம்மு காஷ்மீர் மற்றும் லடாக் மொத்தமாக 6 தொகுதிகளை உள்ளடக்கி இருக்குது. NDA 1லேருந்து 3 தொகுதிகளையும், indi alliance 3லேருந்து 4 தொகுதிகளையும், மற்றவர்கள் 0லேருந்து 1 தொகுதிகளையும் கைப்பற்றுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அடுத்தது பஞ்சாப். பஞ்சாப்ல மொத்தமாக 13 தொகுதிகள் இருக்குது. NDA 3லேருந்து 5 தொகுதிகளையும், indi alliance 6லேருந்து 10 தொகுதிகளையும், சிரோமணி அகாலிதள் 1லேருந்து 2 தொகுதிகளையும் கைப்பற்றுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அடுத்தது தில்லி. தில்லியில் மொத்தமாக 7 தொகுதிகள் இருக்குது. NDA 6லேருந்து 7 தொகுதிகளையும், indi alliance 0லேருந்து 1 தொகுதிகளையும் கைப்பற்றுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. இந்த indi அலையன்ஸில் அந்த 0லேருந்து 1 தொகுதின்றது ஆம் ஆத்மி பார்ட்டி. அடுத்தது மேற்கு வங்காளம். மேற்கு வங்காளத்தில் மொத்தமாக 42 தொகுதிகள் இருக்குது. NDA 17லேருந்து 19 தொகுதிகளையும், indi alliance 22லேருந்து 26 தொகுதிகளையும் கைப்பற்றுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. மற்றவர்களுக்கு வாய்ப்பு இல்லை. பீகார். பீகாரை பொறுத்த மட்டும் 40 தொகுதிகள் இருக்குது. NDA 22லேருந்து 24 தொகுதிகளையும், மகாகட்பந்த் 15லேருந்து 17 தொகுதிகளையும் கைப்பற்றுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. மற்றவர்களுக்கு வாய்ப்பு இல்லை. அடுத்தது ஜார்க்கண்ட். ஜார்க்கண்ட் மாநிலத்தில் மொத்தமாக 14 தொகுதிகள் இருக்குது. bjp 11லேருந்து 13 தொகுதிகளையும், காங்கிரஸ் 1லேருந்து 3 தொகுதிகளையும் கைப்பற்றுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. மற்றவர்களுக்கு வாய்ப்பு இல்லை. ஒடிஷா. ஒடிஷாவில் மொத்தமாக 21 தொகுதிகள் இருக்குது. NDA 5லேருந்து 7 தொகுதிகளையும், indi alliance 0லேருந்து 1 தொகுதிகளையும், பிஜு ஜனதாதள் 13லேருந்து 15 தொகுதிகளையும் கைப்பற்றுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. மற்றவர்களுக்கு வாய்ப்பு இல்லை. ஹரியானா. ஹரியானா மொத்தம் 10 தொகுதிகளை உள்ளடக்கியது. NDA 8லேருந்து 10 தொகுதிகளையும், indi alliance 0லேருந்து 2 தொகுதிகளையும் கைப்பற்றுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. மற்றவர்களுக்கு வாய்ப்பு இல்லை. உத்தரப்பிரதேசம் மிகப்பெரிய மாநிலம், 80 தொகுதிகளை உள்ளடக்கி இருக்குது. இதில் NDA 70லேருந்து 74 தொகுதிகளையும், indi alliance 4லேருந்து 8 தொகுதிகளையும், பகுஜன் சமாஜ் பார்ட்டி 0லேருந்து 1 தொகுதியவும், மற்றவர்கள் 1லேருந்து 3 தொகுதிகளையும் கைப்பற்றுவதற்கான வாய்ப்புகள் இருக்குதுன்னு சொல்லியிருக்கிறாங்க. ஓவராலாக 543 தொகுதியில் வாக்கு சதவீதம்னு பார்த்தோம்னா NDA 44% வாக்குகளையும், indi alliance 39% வாக்குகளையும், YSR Congress 3% வாக்குகளையும், பிஜு ஜனதாதள் 2% வாக்குகளையும், BRS 1% வாக்குகளையும், மற்றவர்கள் 11% வாக்குகளையும் பெறுவார்கள்னு சொல்லியிருக்கிறாங்க. டைம்ஸ் now சில மாதங்களுக்கு முன்னாடி அவங்க வெளியிட்டிருந்த கருத்து கணிப்பில் இந்த வாக்கு சதவீத வித்தியாசம் அப்படின்றது வெறும் 1% தான் இருந்தது. 43, 42 அப்படின்ற அளவில் இருந்தது. இப்போ பார்த்தோம் அப்படின்னா கிட்டத்தட்ட 5% வரைக்கும் வாக்கு வித்தியாசம் அப்படின்றது இருக்குது NDA அலையன்ஸுக்கும் indi அலையன்ஸுக்கும் நடுவில்.
அண்டு இது சீட்டாக கன்வெர்ட் ஆகும் பொழுது 543 சீட்டில் என்டிஏ 323 சீட்டுகளை பிடிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. indi alliance 163 இடங்களையும் மற்றவர்கள் 57 இடங்களையும் பிடிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ டைம்ஸ் now EDG அவங்களுடைய கருத்து கணிப்புப்படி பார்க்கும் பொழுது இன்னைக்கு எலெக்ஷன் நடந்தது அப்படின்னா என்டிஏ அலையன்ஸில் பாரதிய ஜனதா பார்ட்டி தனிப்பெரும்பான்மையோட ஆட்சி பிடிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குதுன்னு சொல்லியிருக்கிறாங்க. ஸோ பார்க்கலாம், இன்னும் 4 மாதங்கள் இருக்குது, என்னென்ன காட்சிகள் மாறுது, என்னென்ன எண்ணங்கள் மாறுதுன்னு சொல்லிட்டு. இன்னைக்கு நிலைமை இப்படி தான் இருக்குது, பார்க்கலாம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு. மறுபடியும் நான் உங்களை இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி.